அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கணக்கின்றி பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த தொழுகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நபி அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்த ரகசியமான ஒரு தொழுகை, இதுவரையும் கேள்விப்படாத பலருக்கும் தெரியாத ஒரு சிறந்த தொழுகை அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதாவது ஒரு முறை என்ன நடந்தது அப்படின்னா, நபி அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, யார சொல்லலாம், என்னுடைய கடையில் வருமானம் சும்மா பிச்சுக்கிட்டு போகணும், யாருக்கு நடக்குதோ இல்லையோ என்னுடைய தொழிலில் எனக்கு அதிகமான லாபம் கிடைக்கணும், மக்கள் என்னை தேடி ஈ முக்கிற மாதிரி மொச்சுக்கணும், என்னுடைய கடையில் எப்போவுமே வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்கணும், இன்னும் நான் எதை கேட்டாலும் என்னுடைய ரப்பு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இந்த உலகத்தில் சந்தோஷமான ஒரு நபர் நானாக தான் இருக்கணும், அந்த அளவிற்கு எனக்கு ஏதாவது வஜீஃபா கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரசூல்லாவுக்கும் ஆச்சரியம் தாங்க முடியலையாம். எப்படி ஒரு கேள்வியை கேட்குறாரு பாரு இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு மனதுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்களாம் இந்த ஒரு சிறந்த தொழுகையை பற்றி. அதாவது வியாழக்கிழமை லுஹருக்கு பிறகு இந்த தொழுகையை தொழுங்க அப்படின்னு சொல்லி இந்த சிறந்த தொழுகையை பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த சஹாபி அவங்களும் அதை கேட்டுட்டு அதே போல் வியாழக்கிழமை லுஹருக்கு பிறகு இந்த 4 ரக்க தொழுகையை தொழுதுருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் அதிசயத்தை நிகழ்த்தியிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு பிறகு ரசூல்லாவை சந்தித்து ஒரு முறை சொன்னாங்களாம், யா ரசூல்லா, நீங்கள் எப்படிப்பட்ட தொழுகை எனக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னே தெரியல, மக்கள் ஈ மொச்சுக்கிற மாதிரி என்னை வந்து மொச்சுக்கிறாங்க, என்னால் அவங்களுக்கு கொடுக்கவே முடியலை, அந்த அளவு நேரம் பத்த மாட்டேங்குது, அந்த அளவு வியாபாரம் சும்மா பிச்சுக்கிட்டு போகுது, இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான நபர் நானாக தான் இருக்க முடியும், அந்த அளவு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அந்த அளவு வியாபாரத்தில் என்றைக்குமே பார்க்காத லாபத்தை அல்லாஹ் ஒரே வாரத்தில் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட விஷயம் பாருங்கள். இந்த ஒரு தொழுகையை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு அவசர தேவை அப்படின்னா நீங்கள் தொழுது பாருங்கள். அல்லது உங்களோட வியாபாரம் முன்னேற்றத்திற்கு வரணும், உங்களோட வேலையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், வருமானம் பெருகணும், பரக்கத் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே நீங்கள் இதை தொழுங்க. முக்கியமாக கடனில் இருக்கக்கூடியவங்க வாரா வாரம் வியாழக்கிழமை தொழுங்க. இன்னும் ஒரு வாரம் இதை செஞ்சு முடித்தாலே அவங்களுடைய வாழ்நாளில் பிரச்சனை வராது, பணப்பிரச்சனையே இருக்காது, கடன் பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் நீங்கள் இந்த தொழுகை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு வியாழக்கிழமை லுஹருக்கு பின்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த 4 ரக்க தொழுகையை நீங்கள் எப்படியாவது முயற்சி செய்து நீங்கள் தொழுதுருங்க. இப்போ அந்த தொழுகை எப்படி தொழுகணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே எழுதி போட்டிருக்கேன். நான் அதை உங்களுக்கு விவரமாகவும் நான் சொல்கிறேன்.
அதாவது இரண்டிரண்டாக 4 ரக்காத் தொழுகணும். வியாழக்கிழமை லுகருக்கு பின்ன தான் இதை செய்யணும். இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக 4 ரக்காத். முதல் 2 ரக்காத்தில் என்ன ஓதணும் அப்படின்னா சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா கதிர் இருக்கு இல்லையா, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர், அதை 10 முறை ஒதிக்கணும். சூரா இஹ்லாஸை ஒரு முறை ஒதிக்கணும். இப்படி ஒரு ரக்காத்தை முடிச்சுட்டு இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா ஜில்சால் இதா ஜுல்சிலத்தில் அருளு ஜில்சாலஹா அப்படின்னு ஒரு சூரா இருக்கு இல்லையா, அதை நீங்கள் 10 முறை ஒதிக்கோங்க. அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸை ஒரு முறை ஒதுங்க. 2 ரக்காத் தொழுது முடிச்சு சலாம் கொடுத்த பிறகு திரும்பவும் தக்பீர் கட்டுங்க. இதனுடைய நியத்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஹாஜத் நஃபில், அதாவது உங்களுக்கு பண தேவை இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. அல்லது பரக்கத் பெருகணும், வியாபாரம் முன்னேற்றம் அடையணும், இப்படி உங்களுடைய ஹாஜத்தை மனதில் நியத்து வச்சுக்கோங்க. அடுத்து 2 ரக்காத்துக்கு தக்பீர் கட்டி சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா ஆதியாத் இருக்கு இல்லையா, வல் ஆதியாத்து லப்ஹன், அதை வந்து நீங்கள் 10 முறை ஒதிக்கணும். அடுத்தது சூரா இஹ்லாஸ் ஒரு முறை, சூரா ஃபலக் ஒரு முறை. சூரா ஃபலக்னா குல் அவுது பிரொப்பில் ஃபலக், அந்த சூரா தான், அதை நம்ம ஒரு முறை ஒதிக்கணும். இப்படி அந்த ரக்காத்தை மூன்றாவது ரக்காத்தை முடிச்சுட்டு நான்காவது ரக்காத்துக்கு எழும்பி சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா கேஃபிரூன் 10 முறை, சூரா இஹ்லாஸ் ஒரு முறை, சூரா நாஸ் ஒரு முறை. ரொம்ப இலகுவான சூறாக்கள் தான், நம்ம அன்றாடம் தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்கள் தான். இந்த முறையில் இந்த 4 ரக்காத்தையும் நீங்கள் தொழுது முடிச்சுட்டு நீங்கள் எந்த தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்துறீங்களோ அந்த தேவை உங்களுக்கு கபூல் ஆகும். அதாவது அவசர பண தேவையில் இருந்தீங்க அப்படின்னா இரவுக்குள்ளே எனக்கு இந்த பணம் வேணும் அப்படின்னா இந்த தொழுகையை நீங்கள் தொழுது பாருங்கள். இது ரசூல்லா ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு தொழுகை. இன்னும் இந்த வருஷத்தில் நாங்கள் செல்வந்தனாக இருக்கணும், இந்த வருஷத்தில் ஒரு ரூபாய் கடன் கூட இருக்கக்கூடாது, இன்னும் செல்வம் எங்களை தேடி வரணும், ரிசுக்கு வீட்டை தேடி வரணும், நாங்கள் தொடுறதெல்லாம் பொண்ணாகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு முறையாவது இந்த தொழுகையை தொழுது பாருங்கள். அதற்கு பிறகு வரக்கூடிய மாற்றங்களை பார்த்து நீங்கள் ஆயுசு முழுக்க இந்த தொழுகையை நீங்கள் விட மாட்டீங்க. ஏன்னா அந்த சஹாபியை உங்களுக்கு ஒரு வாரத்தில் அல்லாஹாலா அவ்வளவு ரிசுக்கை வாரி கொடுத்ததுனால அந்த சஹாபி அவங்க சொல்கிறாங்களாம், வாழ்நாள் முழுக்க நான் இதை விடவே இல்லை அப்படின்னு. ஏன்னா ஒரு வாரத்திலேயே வருஷக்கணக்கில் உழைக்கிற ஒரு சம்பாத்தியத்தை ஒரு வாரத்தில் அல்லாஹ் கொடுத்துருக்கான் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் நம்ம தொழுதா எந்த அளவு கிடைக்கும் அப்படிங்கிறனால அந்த சஹாபி அவங்க அதற்கு பிறகு வாழ்நாள் முழுக்க தொழுதுட்டு வந்தாங்களாம். அந்த சஹாபி அவங்க பெரும் செல்வந்தராக மாறினாங்களாம். எப்படிப்பட்ட ஒரு நற்செய்தி பாருங்க. நம்மளுமே நமக்கு என்ன தேவைனாலும் AMALKALIN பக்கம் விரைந்து ஓடணும். அதுவும் தொழுகையை கொண்டு ஒரு உதவியை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு அதில் பரக்கத் செய்வான். இன்னும் இது ரசூல்லா கற்றுத்தந்த ஒரு விஷயம். இதை செஞ்சு பாருங்கள் அவசர தேவைக்கு. அல்ஹம்துலில்லாஹ் இரவுக்குள்ளே நீங்கள் கேட்குற பணத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.